வன்னியர்களை சட்டையை அவிழ்க்க சொல்லி அடித்து அராஜகத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், கொதித்தெழுந்த பாட்டாளி மக்கள் கட்சியினர், நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள்கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
இங்கே வாண்ணா, அடிக்கிறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லு.
நீங்கள் பார்த்த அத்தனை காட்சிகளும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். இந்த காட்சிகள் அரங்கேறிய பின்பாகவும் அங்கே வன்னியர்களுக்காக குரல் கொடுக்காமல் ஊடகங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாக்குறாங்கல்ல, வன்னியர்கள் இருந்து அடி வாங்கிட்டு போக வேண்டியதான செய்தி வெளியிட்டாலும் வெளியிடும். அரூர் சட்டமன்ற தொகுதி பெத்தனூர் கிராமத்துல அரசு அலுவலக கட்டிடங்கள் கட்டுவதற்காக ஒப்பந்ததாரர் வாயிலாக வன்னிய உறவுகள் அங்கே சென்ட்ரிங் வேலை செய்வதற்காக செல்றாங்க. வேலைக்கு சென்றிருந்தவர்கள் அவர்களுக்கு வேலைக்கு உகந்தபடி உடையை தேர்வு செய்து மஞ்சள் கலர்ல டி ஷர்ட் போட்டிருந்தாங்க. anbumani ramadoss அவர்களும் வீரப்பன் அவர்களும் புகைப்படம் தாங்கிய அச்சிடப்பட்டிருந்த டி ஷர்ட் போட்டிருந்தாங்கன்னு ஒரே காரணத்திற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள், நீ எப்பட்றா anbumani ramadoss புகைப்படம் போட்ட டி ஷர்ட்டை போடலாம், நீ எப்பட்றா வன்னியர் அக்னி கலசம் போட்ட டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இங்க வரலாம் என்று அடித்து விரட்டி இருக்கக்கூடிய சம்பவம் என்பது வன்னியர்களை அச்சத்திலும் கோபத்திலும் ஆழ்த்தியிருக்கின்றன. தர்மபுரியில் நடந்த அராஜகம் ஒரு பக்கம் ரத்தம் கொதிக்க செய்தாலும் மறுபக்கம் ஒரு பெரும் கூட்டத்தையே முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற வருத்தத்தை தான் வர வைக்கும். யாருடைய புகைப்படம் அச்சிடப்பட்டதனால அந்த சட்டையை அவிழ்க்க சொன்ன. மத்திய மருத்துவ கல்வியில் பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்ததுனால ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய தலைவர்களும் ஒன்று கூடி வாழும் அம்பேத்கர் பட்டம் கொடுத்தாங்களே, அவருடைய படத்தை அச்சிடப்பட்டதுனால அந்த சட்டையை அவிழ்க்க சொன்னியே, உனக்கு வெக்கமா இல்லையா? நீ யாருடைய சட்டையை முடிச்சு கேள்வி கேட்டிருக்கணும். வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலதானேடா, அதை குறித்து ஏன்டா கேள்வி கேட்கலானே, யாருடைய சட்டையை முடிச்சு நீ கேள்வி கேட்டிருக்கணும். ஒரு திமுகவுடைய அமைச்சர் வட்டார வளர்ச்சியாளராக அமர்ந்திருக்கக்கூடியவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதற்காக சாதி பெயரை சொல்லி பேசினாரே, அதை குறித்து ஏன்டா கேள்வி கேட்கலன்னு யார் சட்டையை பிடிச்சு நீ கேள்வி கேட்டிருக்கணும். தயாநிதி மாறனும் TR பாலுவும் நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று பத்திரிகையாளர்கள் முன்னாலேயே கேள்வி கேட்டாங்களே, அவங்களை பிடிச்சி ஏன்டா கேள்வி கேட்கலன்னு நீங்க யார் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்கணும். எல்லாத்துக்கும் தோழமை சுட்டல கடந்து போனீங்களேடா, எப்படா கடந்து போனீங்கன்னு யார் சட்டையை பிடிச்சி நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். இன்னைக்கு ரயில மறிக்க சொல்றீங்களே, 10 நாள் பதவி போயிடுச்சுன்னு ரயில மறிக்க சொல்றீங்களே, அன்னைக்கு மொத்த ஊரும் மலம் கலந்த தண்ணீரை குடிச்சதே, அன்னைக்கு பதறி போய் ஏன் ரயில மறிக்க சொல்லணே, நீங்க யார் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு இரட்டை குலை திட்டத்தை ஒழித்த ஒரு மாபெரும் தலைவர் உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை பார்த்து நீ சட்டையை அவிழ்க்க சொல்றியே, ஒரே நாளில் 7 அம்பேத்கர் சிலையை திறந்து 100க்கும் மேற்பட்ட அம்பேத்கர் சிலையை தமிழ்நாடு எங்கும் நிறுவிய ஒரு மாபெரும் தலைவர் உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை பார்த்து அவர்களை சட்டையை அழிக்க சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா? இதுதான் நீங்க கத்துக் கொடுத்த பாடமா? ஒரு பெரும் கூட்டத்தையே இப்படியாக வழி நடத்துறதுதான் அறம் சார்ந்த அரசியலா? சத்திரிய பெருஞ்சமுதாயம் சாலை மறியல் செய்து செத்து மடிந்த போதும் பட்டியல் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும் என்று கோஷம் எழுப்பிய தலைவர் எங்க? சரக்கு இருக்கா மிடுக்கு இருக்கான தரம் கெட்ட வார்த்தைகளை உதிர்த்த தலைவர் எங்க? அத்தனைக்கும் காரணம் ஊடகம். ஒன்றுமில்லாதவர்கள் எல்லாம் ஊதி ஊதி பெரிதாக்கி ஒரு பிம்பத்தை உருவாக்கியது ஊடகம். வேங்கைவயல் விஷயத்தை வெளிக்கொணரல. மரக்காணம் கலவரத்திற்கு யார் காரணம் என்று நீதிமன்றம் சொன்ன பின்பாகவும் வன்னியர்கள் மீதே பழி போட்டது ஊடகங்கள். யாருடைய வாயிலாக? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாயிலாக. எத்தனை எத்தனை கொடுமைகள். நியாயத்தின் பக்கம் நிற்கணுமா அநியாயத்தின் பக்கம் நிற்கணுமா என்பதெல்லாம் கவலை இல்லை, நாங்கள் யாருக்கு எதிராக நிற்கணும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொன்னாங்களே, இதுதான் அறமா என்று ஊடகம் அன்னைக்கு கேள்வி கேட்க தவறியதுனால தனித்து நின்று நீ என்னத்தை புடுங்க போறேன்னு கேட்டவர்களை உத்தமர் போய் காட்டுறாங்க. 89லும் 91லும் 96லும் 2016லும் மக்களை நம்பி திராணியோடு தனித்து நின்ற கூட்டத்தை மாறி மாறி கூட்டணி வச்சோன்னு பிம்பத்தை உருவாக்குது ஊடகம். பாஜக கூடயும் திமுக கூடயும் அதிமுக கூடயும் ஒவ்வொரு தேர்தலையும் மாறி மாறி கூட்டணி வச்சதை யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்டல. அதையெல்லாம் தாண்டி பெரும் கோபம் இப்ப எங்க எதுக்கு பீரிட்டு வருதுன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ஒவ்வொரு திமுக கார வீட்டு வாசல்லையும் போய் நின்று இந்த ஒரு முறையாவது ஓட்டை மாத்தி போடுங்கன்னு கேட்டப்ப அப்படியெல்லாம் ஓட்டு மாத்தி போட முடியாது, அறிவாலயத்திலிருந்து எங்களை நேரடியா பார்ப்பாங்கன்னு அறிவில்லாத ஊப்பிகள் சொன்னாங்களே, இன்னைக்கு ஆடை அவிழ்க்கப்பட்டு அம்பலமாக நிற்பது போல உணருங்கள், நீங்கள் உண்மையான வன்னியர்களாக இருந்திருந்தா. நன்றி.